வணக்கம்
பாய்ஸ். நல்ல ஆக்ஷன் பிளாக் மாட்டிருது, ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான்.
மச்சி இவன்டா.
ஆமாடா இவன்டா.
நல்லா இருக்கீங்களா?
என்ன நல்லா இருக்கியா?
ஏ நல்லா இல்லனா என்ன பண்ண போற நீ?
வர சண்டே
எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் ரொம்ப பிஸி.
திருவண்ணாமலை மாவட்டத்துல இளைஞரணியோட வடக்கு மண்டல நிர்வாகி சந்திப்பு நடக்க போறதா தலைமை கழகம் அறிவிச்சது உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்.
தெரியாது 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 தெரியாது.
கழகத்தோட தலைமை தொண்டன் என்ற முறையில
யாரு இவனா? இவன் சரியா வர மாட்டான்டா.
உங்களை முறையா அழைக்கணும் தான் இந்த வீடியோவில் பேசுறேன்.
ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே.
நம்ம எல்லாரையும் உடன்பிறப்புகள் அழைக்க காரணம் தெரியுமா?
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளு, சொல்லு.
எல்லா குடும்பத்திலையும் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சின்னு இருப்பாங்க.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா, நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
அதே போல நம்ம கழகத்திலையும் எல்லாரும் அதே பாச உணர்வோட பழகணும்னு தான் உடன்பிறப்பேன்னு உறவு கொண்டாடுகிறோம்.
ஆயிரம் பேரை பார்த்திருக்கிறேன், ஆனா உன்ன மாதிரி ஒரு டுபாக்கூரை நான் பார்த்ததே இல்ல.
அப்படிப்பட்ட நம்ம கழகத்தோட இளைஞரணி செயலாளராக இருக்கிற உதயநிதி அவர்கள்
பெரிய சோழர் பரம்பரை. இவர் ராஜராஜ சோழன், அவர் ராஜேந்திர சோழன்.
உங்க எல்லாரையும் கொள்கை அளவுல வளர்த்தெடுக்கணும்னு
அண்டா திருடுனது, குண்டா திருடுனது, செவரேறி குதிச்சது, பொம்பளைய புடவை உருவுனது, தெருவிலேயே செருப்படி வாங்கிட்டு ஓடனே, அதெல்லாமா
பாசறை பக்கம் தொடங்கி சமீபத்துல வள்ளுவர் கோட்டத்தில் நடந்த அறிவு திருவிழா வரை
திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ.
ஏராளமான முன்னெடுப்புகளை செஞ்சிட்டு இருக்காரு.
அந்த மாதிரி எல்லாம் இருக்கிற சான்ஸ் இல்லையே.
கிரவுண்ட் ஒர்க் செய்ய
இந்தியாவிலேயே இந்தியாவிலேயே வேர்ல்டிலேயே வேர்ல்டிலேயே கார் வச்சிருக்கிற கரகாட்ட கோஷ்டி அது நம்ம கோஷ்டி தான். அதுவும் அம்பாசிடர் கார். என்னது அம்பாசிடர் காரா இவ்வளவு நீளமா இருக்கு?
போங்கடா போங்கடா, போய் வேலையில பாருங்கடா. டிபார்ட்மெண்ட் மேல பூரா கோவமா இருக்கேன் நான்.
நிர்வாகிகளை நியமிச்சிருக்கோம்னு உங்க பெயர்கள் அடங்கின பட்டியலை காமிச்சார்.
என் அக்கா மகள் இந்துவுக்கு தாய் மாமன் ஆயிரம் கோடி ஆசீர்வாதங்களுடன் வரையும் மடல் என்னவென்றால் நலம் நலம் அறிய அவா.
அதை பார்த்தப்போ நாற்பத்தைந்து ஆண்டுகள் முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல நாங்க இளைஞரணி தொடங்கினப்போ எப்படி பெருமையா இருந்துச்சோ அதே போல பெருமையாவும் கர்வமாக இருந்துச்சு.
இதுல என்ன பெருமை இருக்குது, என்ன இதுல வளர்ச்சி இருக்குது சொல்லுங்க. ஒரு கொடுமை தான் இது.
இளைஞர்களா பொறுப்புக்கு வந்திருக்கக்கூடிய உங்களுக்கு திராவிடம் எனும் மக்களுக்கான மாபெரும் ஐடியாலஜியை நீங்க பேச போறீங்க.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம், நாங்க அப்படியா?
திராவிட முன்னேற்ற கழகம் எனும் மாபெரும் மக்கள் இயக்கத்தை அடுத்தடுத்த தலைமுறைக்கு கொண்டு போற
காலத்துக்கு நீயே தலைவரா இருப்ப. உனக்கு அப்புறம் உன் மகன், அதுக்கப்புறம் உன் பேர, நாங்க தலைவர் ஆகவே கூடாது. கடைசி வரைக்கும் செத்து போயிருந்தோம்.
தமிழ்நாட்டோட உரிமைகளுக்காக, தமிழோட உயர்வுக்காக போராடுகிற மாபெரும் வரலாற்று கடமை வந்திருக்கு.
நல்லா தான் மேம் பேசணும், அப்படியே வாழைப்பழம் மாதிரி பேசுவாங்க மேம். இவங்க பேசுறத பார்த்தா எப்படியா பட்டவங்கள தான் உயிர்ந்துருவாங்க.
இந்தியாவிலே இன்னைக்கு தமிழ்நாடு தனித்தன்மையோடு இருக்கு.
பொய் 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 பொய்.
அந்த லெகசியோட தொடர்ச்சியா நீங்க வர போறீங்க என்பதை நினைச்சு எனக்கு பெருமையா இருக்கு.
சாமி, உன்னை பத்தி எனக்கு தெரியும். அடேங்க அப்பா.
சென்னையில் அறிவு திருவிழா நடந்தப்போ என்னடா தலைநகர்ல மட்டும் நிகழ்ச்சி நடத்துறாங்களே, இந்த பகுதியில நடந்தா நல்லா இருக்கும்னு நினைச்சேன்.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
தம்பி உதயநிதி அவர்கள் வடக்கு மண்டல நிர்வாகி சந்திப்புக்கான அழைப்பிதழ என்கிட்ட கொடுத்து,
ஐயா ஒவ்வொரு எழுத்தையும் முத்து முத்தா அழகழகா அச்சடிச்ச மாதிரி எழுதியிருக்கா ஐயா. ஆனா என்ன எழுதியிருக்கா தெரியல.
ஞாயிறு அன்று சந்திப்போம். New Dravidian stocks.
வர்ற இங்கிலீஷ் எல்லாம் பேசுது.
I don't care. நான் மட்டுமல்ல, நீங்கள் ஒவ்வொருவரும் I don't care என்று சொல்லி நகர வேண்டும்.